எவ்வளவு பசியில் இருந்தாலும் உயிர் இல்லாததை கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது அப்படிப்பட்ட அந்த சிங்கம் அவ்வளவு ஈஸியா எதையும் தொடாது தொட்டாவிடாது காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் மை டெரிட்டரி தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும் அப்படியே அந்த காட்டியை தன்னோட கண்ட்ரோல் வச்சிருக்கும் கூட்டோடு இருக்கிறதுக்கும் தெரியும் தனியா இருக்கிறதுக்கும் தெரியும் அப்படியே தனியா வரணும் நினைச்சாலும் சும்மா கெட்டா தனியா வந்து அத்தனை பேருக்கு தண்ணி காட்டும் எப்ப எதையும் தன்னோட தனித்தன்மை இழக்கவே இழக்காது

அவங்கள எப்படி நான் மறப்பேன் அவங்கள என்னுடைய உயிராச்சு என் நெஞ்சில் கொடி என்னுடைய தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் நேர்ல வர முடியாத சூழல்ல வீட்டிலேயே நம்ம இந்த மாநாட்டில் நேரலை வாயிலாக கலந்து விட்டுகிற என்னுடைய அம்மாக்கள் அக்காத்த மதுரை நாள உடனே ஞாபகத்துக்கு வரது சீரி பாஞ்சி துள்ளி துரிக்கிற யாருக்கும் அடங்கால காலைகள் விளையாடுற அதை தான் நம்ம வைகை யாருதான் அழக வாத்தனிக வைபவம் மதுரை மீனாட்சி அம்மன் இந்த மண்ணோட உண்மையான கூட உணர்வு பூர்வமான மண் அது மட்டும் இல்லை இந்த மண்ணில் வாழ்ற மக்களும் அப்படித்தான் உலகப்பூர்வ உமா நாயகர் நான் இந்த மண்ணை கவலை எடுத்து வைச்ச உடனே ஒரே ஒருத்தரை பத்தி தான் மனசுக்குல ஓடிக்கிட்டே இருந்தது அவர் யாருன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் சினிமானாலும் சரி அரசியல்னாலும் சரி நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது தொழிற்சையை எழுதியால வரதுதான் அவரோட தமிழ் நன்றி வாய்ப்பு கிடைக்கல ஆமா அவர் நீங்க அண்ணன் புரட்சி வாய்ப்ப்பு கிடைத்தது அவரும் இந்த மதுரை மண்ணை சேர்ந்தவர் அவரை மறக்க முடியுமா தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு பூர்வமா உண்மையா நம்ம பக்கத்துல நிக்கிறவங்க அது தமிழக வெற்றி கழகம் கையில் எடுத்திருக்கிற அரசியலும் அப்படிதான் உண்மையான அரசியல் உணவு பூர்வமான அரசியல் நல்ல அரசியல் நல்ல அரசியல் நாட்டு மக்களுக்கான அரசியல் நல்லது மக்கள் செய்கிற அரசியல் இது இரண்டாவது மாநில மாநாடு சூடும் மரணம்

சின்னதா ஒரு சிரிப்போடவே கடந்து வந்திருக்கிறோம் நம்ம மாநாட்ட ஒழிக்கிற குரல் இந்த ஒற்றை தமிழ் மக்களோட குரல் மட்டுமல்ல ஒட்டுமொத்த மக்கள் குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் ஒழிக்கிற குரல் ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழும் ஒவ்வொரு தமிழ் வீட்டிலிருந்தும் எழும் குரல் இந்த சிவாயின் மாபெரும் கலை வாயிலாக சாதி மதம் இனம் பாலினம் மொழி கலந்து இந்த நாட்டின் மூளை முடுக்கெங்கும் ரசிகரங்களாக இருந்த தோழர்களாக நம்மோடு பயணிக்கு துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்த ஒவ்வொரு மனிதனுக்காக முடிக்கிற உரிமை குரல் மாநில உரிமைக்காக பெண் உரிமைக்காக சம சமூக நீதிக்காக சமநீதிக்காக மதச்சார்பின்மைக்காக உண்மையாக முடிக்கிற குரல் அதனால் இந்த குரலுக்கு எதிராக இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை குழு குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒழிக்கு தவிர ஒரு நாலு போயவே உயாது இட் இஸ் அன்ஸ்டாபிள் வாய்ஸ்